உறுப்பினராக சேர்ந்த பிறகு இன்று பல கோடி பேர் நாம் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறோம். செப்டம்பர் இரண்டாம் தேதி உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பித்து கிளை தேர்தல் நடந்து, மண்டல தேர்தல் நடந்து, மாவட்ட தேர்தலுக்கான தேர்தல் நடந்து இப்பொழுது கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். பல்வேறு நிலைகளை கடந்து பல்வேறு காரண காரணிகளை ஆலோசித்து உடனும் திரு வி எஸ் கவியரசு அவர்களை மாவட்ட தலைவராக அறிவிக்கின்றேன். உடனும் திரு வி எஸ் கவியரசு அவர்களை மாவட்ட தலைவராக அறிவிக்கின்றேன். உடனும் திரு வி எஸ் கவியரசு அவர்களை மாவட்ட தலைவராக அறிவிக்கின்றேன்.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவராக போச்சம்பள்ளியை சேர்ந்த கவியரசி தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாஜகவில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிர்வாகிகள் புதியதாக தேர்வு செய்யப்படுவது வழக்கம். ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உறுப்பினர் சேர்க்கை புதுப்பிக்கப்பட்டு புதிய உறுப்பினர் சேர்க்கையும் நடக்கும். அந்த வகையில் தமிழக பாஜகவில் கடந்த செப்டம்பர் மாதம் உறுப்பினர் சேர்க்கை பணிகள் தொடங்கின. இதையடுத்து உட்கட்சி தேர்தல் மூலமாக கிளை தலைவர், மண்டல தலைவர், மாவட்ட தலைவர் என பல்வேறு பதவிகளுக்கு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி பாஜக அலுவலகத்தில் நேற்று மாலை மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் தலைமையில் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் வெங்கடேசன் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவராக கவியரசுவை அறிவித்தார். அப்போது பாராளுமன்ற துணை பொறுப்பாளர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். மாவட்ட தலைவராக அறிவித்தவுடன் தொண்டர்கள் அனைவரும் உற்சாகமாகி உற்சாகமாகி ஆளுயர மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்போது பேசிய கவியரசு கட்சியின் கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒன்று கூடி கட்சியை வலுப்படுத்துவேன் என பேசினார். மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்டதை அறிந்த ஏராளமான பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், கட்சி பிரமுகர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் கவியரசுவை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். புளியம்பட்டி ஊராட்சியை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் வன்மநாதன் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். அவருடன் முன்னாள் பர்கூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் விவேகானந்தன், Media Kural ஆசிரியர் கணேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் போச்சம்பள்ளி பிரஸ் கிளப் சார்பாக பத்திரிகை மற்றும் ஊடக நிருபர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.